அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தியலூர் நன்சே இடையார் கிராமத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்கு கொடுத்து நம்மளோட ப்ராடக்ட் கொடுத்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளோட தார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணி தாரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழாப்லேயே இருக்குது. இருந்து அதாவது நம்ம நின்று பறிக்கிற ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா தாரெல்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதமான ரிசல்ட்டுங்க வாழைக்கு. ரொம்ப ஒவ்வொரு பழமும் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டேஜாகவும் இருக்குது, நல்லா திரண்டு வந்து இருக்குங்க. இப்போ அந்த காட்டுக்காரங்க தான் அங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம ப்ராடக்டோட ரிசல்ட்டை கேட்டலாங்க. சொல்லுங்கள் மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட பல வருஷமாக நாங்கள் வாழை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கெமிக்கல் உரம் தான் போட்டுக்கிட்டு இருந்த சமயத்தில் வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு result கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 100 வாழை போடுறோம்னாலுமே அதில் குறைஞ்சது 20-30 வாழை கொஞ்சம் வேஸ்ட்டாக சூறையாக தான் போகும். மீதி ஒரு 70 வாழை நாங்கள் கையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பூஸ்டர் குரோமேஜிக் உரத்தை நாங்கள் ரெகுலராக நாங்கள் அடி உரமாக யூஸ் பண்ணோம். ஓலிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும்போதெல்லாம் எந்த வாழையும் எங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகலை, எந்த தாரையும் எங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகலை. எல்லாமே எங்களுக்கு தாராக திரண்டு தான் வந்துச்சு. எந்த மரங்களுக்கும் நோய் தாக்குதல் வரவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து உயரமாக இருக்கும், வாழை வெட்டவும் சிரமம், அதுக்கு மேலே அதுக்கான வேலைகள் செய்யவும் சிரமமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் தலைக்கு மேலே இருக்கலாம், அப்படி கை தொடுற அளவுக்கு கூட வந்து அவ்வளோ கீழால தான் இருக்குது. பழமும் நல்லா பழம் நல்லா டேஸ்ட் கொடுக்குது. தார் நல்லா முன்னத்தை விட இப்போ குறைஞ்ச 3 to 4 சீப்பு அதிகமாக வைக்கிது. ஒரு தாருக்கே வந்து 12 சீப்பு 15 சீப்பு வரைக்குமே தாராளமாக சீப்பு வச்சுக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கவும் நல்லா இருக்குது, நல்லா பழம் திரண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எங்கள் வாழையை சுற்றி எல்லாம் வாழையாக தான் இருக்குது. ஆனால் மற்ற வாழையை விட எங்கள் வாழைக்கு ரேட் எப்பொழுதும் கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா இந்த பழத்தோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாழை நல்லா திரண்டு வரனாலேயே சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு result கொடுத்த INDIAGRO ப்ராடக்ட்டுக்கும் மயிலோசலுக்கும் இந்த ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு கொய்யா செடி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை கூட நாங்கள் வயலில் நட்டு வச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக ஆகி கூட அது எந்த காயும் பிஞ்சு எதுவுமே பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ இந்த உரம் வச்சு ஒரு 3 மாதம் தான் ஆச்சு. இப்போ வந்து நீங்களே பாருங்கள் அது எந்த அளவுக்கு வந்து result கொடுத்துருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். அந்த அளவுக்கு கொய்யாவில் வந்து பிஞ்சு அப்படியே நிறைய பிடிச்சிக்கிட்டே இருக்குது. நாங்கள் இது வேண்டாம் வெட்டி எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப பாருங்கள் இந்த இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நிறையா பிஞ்சு நிறையா இருக்கு, காயும் நல்லா பெருசாக வந்திருக்கு. ஆனால் இதோ நாங்கள் ஃபஸ்ட்டு இது வைக்கும்போது சின்ன பிஞ்சாக வச்சு சின்ன பிஞ்சிலே பழுத்துருச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், உரம் வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு காயும் பெருசு பெருசாக வருது. டேஸ்ட் நல்லா இருக்குது, இதில் அவ்வளோ இனிப்பாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காய் செடி பழச்செடி எதுக்காக இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது சூப்பராக ரிசல்ட்டும் இருக்கும். அதோட டேஸ்ட் இந்த டேஸ்ட் மரம் அப்படியே இருக்கும்.
எவ்வளோ டன்னேஜிங் மேடம் வந்தது இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி?
மேடம் இது வந்து வாழைங்கிறதுனால வந்து இங்கே டன் கணக்கு இல்லைங்க மேடம், தார் கணக்கு தான். இப்போ ஒரு பக்கத்துல எல்லாம் வந்து ஒரு தார் வந்து குறைஞ்சது 300 to 350 போகும்போது நம்ம தார் 400 450 ரூபா வரைக்கும் நம்ம ரேட்டு போகுதுங்க மேடம். அதனால உர செலவு எங்களுக்கு இது குறைஞ்சது. எங்களுக்கு ஈல்டு அதிகமானதுனால எங்களுக்கு வருமானம் கொஞ்சம் அதிகமாக தான் மேடம் வந்துச்சு. முன்னெல்லாம் வந்து எங்களுக்கு எடுத்து போட்ட காசு வந்தால் பரவாயில்ல இருந்த இடத்துல இப்போ எங்களுக்கு போட்ட காசுக்கு மீறி லாபம் வந்து வந்துக்கிட்டு தான் மேடம் இருக்குது. இந்த மாதிரி லாபத்தை கொடுத்த இந்தியாவோட ப்ராடக்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி madam.
Thank you madam.